ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், திலகா கிச்சன்லேருந்து திலகா பேசுகிறேன். இன்றைக்கி ஒரு LUNCH பண்ண போகிறோம். இங்கே வந்து அரிசிக்கு ரைஸுக்கு ஓலை போட்டிருக்கேன், கொதிக்கட்டும். பருப்பு போட்டிருக்கேன். இந்த பக்கம் மண் சட்டியில் தான் செய்ய போகிறேன். இது சூடாக லேட் ஆகும், அதனால் கொஞ்சம் சிம்மில் வச்சு வச்சுக்கலாம்.
என்ன பண்ண போகிற இன்றைக்கி?
இன்றைக்கா வெயில் காலம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு இல்லையா? பொதுவாகவே வெயில் காலம் ஸ்டார்ட் ஆனால் நீர்க்காய் நிறைய எடுத்துக்கலாம். அதனால் முள்ளங்கி நூக்கல் வ ரெண்டுத்தையும் மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கேன். முள்ளங்கி சாம்பார், பருப்பு ரசம், அவரைக்காய் பொரியல். பருப்பில் மஞ்சத்தூள், பூண்டு, உப்பு போட்டு விசில் விட்டுடலாம். சட்டி காஞ்சிச்சு, எண்ணெய் ஊற்றிக்கலாம். பருப்பில் மஞ்சத்தூள், பூண்டு, பெருங்காயத்தூள் போட்டு குக்கர் வச்சுருக்கேன். குக்கர் பற்ற வச்சு நானே டவுட்டாக இருக்கேன். எண்ணெய் ஊற்றி கடுகு, சீரகம், உளுந்து இது போட்டாலும் போடலாம், ஏன்னா நான் வடவும் போடுறேன். முள்ளங்கி சாம்பார், காரக்குழம்பு, கீரை குழம்பு, மீன் குழம்புக்கெலாம் வடவும் போட்டால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முள்ளங்கி சாம்பாரே ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுவும் நீங்கள் மண்சட்டியில் செஞ்சு பாருங்கள், இன்னும் ரொம்ப நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. வெங்காயம் வந்து வதங்கட்டும். அப்புறம் நம்ம வந்து எல்லா குடும்பத்துலேயும் வந்து எல்லா ஃபேமிலிலையும் பிரச்சனை இருக்கும் இல்லைங்களா? அவங்கவுங்க ஃபேமிலியில் பிரச்சனையை தீர்க்கிறதே வந்து பெரிய விஷயம், எப்பட்றா அப்படின்னு சொல்லிட்டுன்னு யோசிப்பாங்க. அதுவும் வந்து இந்த யூடியூப்பில் போடுறவங்க எப்படிங்கன்னா, அவங்க குடும்பத்தில் எதனா பிரச்சனை வரும்போது அதை வந்து எப்படி சொல்கிறது, சப்ஸ்கிரைபரை பார்க்குறவங்கெல்லாம் வந்து ஒரு மாதிரி டக்குன்னு எல்லாருக்கும் ரீச் ஆகிற மாதிரி பேசுகிறீங்க இல்லையா? பொதுவாகவே வந்து ஃபேமிலி பிரச்சனை எப்படா தீர்க்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருப்பாங்க. அதில் இந்த யூடியூப் பண்ணுறவங்க இந்த பிரச்சனையை எப்படா நம்ம சால்வ் பண்ணுறது, இதுதான் பெரிய பிரச்சனை. ஒரு சின்ன பிரச்சனை பெரிய விஷயமா ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, அம்மா சமையலில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, அவங்க எவ்வளோ அந்த பசங்க ரெண்டு பேரும் ரொம்ப ஜாலியாக ஒரு அம்மாவோட அவ்வளோ சீக்கிரம் அம்மாவோடெல்லாம் மனசு விட்டு அந்த பிள்ளைங்கள்லாம் பேசாதுங்க. அந்த பிள்ளைங்க ஜாலியாக பேசி வீடியோ எடுத்து அந்த அம்மாவுமே ரொம்ப எனர்ஜெட்டிக்காக வே வேலைக்கும் போய்கிட்டு வீடியோவையும் பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையும் பண்ணிட்டு எவ்வளோ சந்தோஷமாக வீடியோ போடுறாங்க.
அவங்க ஏதோ அவங்க ஃபேமிலியில் பிரச்சனையோ என்னமோ தெரியாது, அது இல்லாமல் கூட இருக்கலாம்ல. அதை மக்கள் ஊதி ஊதி பெருசாக்கி அதுக்கு அதை வந்து ஒரு வீடியோ எடுத்து அதை கமெண்ட் பண்ணி அந்த மாதிரி பேசுறது கொஞ்சம் அவாய்ட் பண்ணலாம். அது அவங்க ஃபேமிலி பிரச்சனை, அவங்க தீர்த்துப்பாங்க. நம்மளுக்கு தேவை வந்து நம்ம வீட்டில் என்டர்டைன்மெண்ட்டாக நம்ம ஒரு வீடியோ பார்க்குறோமா, அதில் என்ன இருக்கோ அந்த நல்ல விஷயத்த மட்டும் எடுத்துக்கணும்னா எல்லாருக்குமே சந்தோஷமாக இருக்கும். அவங்க ஜாலியாக அவங்க குடும்பத்தில் எந்த பிரச்சனையுமே இல்லை. அவங்க பசங்களை பார்த்தா தெரியுது, அந்த அம்மாவை பார்த்தாலுமே தெரியுது. முகத்தில் எப்போவுமே சந்தோஷமாக அவங்கள பார்க்கும்போதே ஒரு பாசிட்டிவ் வைப்ரேஷன் வரும் எல்லாருக்குமே. நம்ம புத்துணர்ச்சியாக நம்ம சமைக்கணும்னு தோன்ற அளவு ரொம்ப எளிமையாகவும், இத்தனைக்கும் அந்த சந்தைக்கு போகிற வீடியோலாம் காமிப்பாங்க பாருங்க, அவ்வளோ ரொம்ப நல்லா இருக்கும் அந்த வீடியோலாம் பார்க்கும்போது. அதனால ஜனங்க
அதை பார்த்தா நீ வீடியோ போட ஆரம்பிச்சியா?
அப்படியே அதுக்குன்னு நம்ம சமைக்காம இருக்க போகிறதில்ல, நம்மளும் சமைக்கிறோம்.
இல்லை இல்லை, வீடியோ போடுறது.
நம்மள வீடியோ போடுறது வந்து அதை தான் சொல்கிறேங்க. வீட்டில் இருக்கவங்க பெண்களுக்கு வந்து என்ன என்டர்டைன்மெண்ட்னு தெரியாது இல்லையா? இந்த மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகுது. வெளியே போய் பேச வேண்டிய வேலைகளையும் கொஞ்சம் தவிர்த்து இருக்கிறோம். நம்மளும் ஹெல்த்தியாக சாப்பிட்டுக்கலாம், டெய்லி சமைக்கலாம். அந்த மாதிரி நான் பேச வந்தது மறந்துட்டேன். நம்ம ரொம்ப எளிமையாக எவ்வளோ சிக்கனமாக ஃபேமிலியை ரன் பண்ணி இவ்வளோ தூரம் வந்திருக்கிறதுன்றது எவ்வளோ பெரிய விஷயம். அதுவும் அந்த ரெண்டு பசங்களையும் நல்ல விதமாக எந்த கெட்ட பழக்கமும் இல்லாமல் வளர்த்துருக்கிறதுன்றது பெரிய விஷயம் இந்த காலத்தில். பசங்க ரொம்ப சு நல்ல பசங்க. ஆனால் இந்த மாதிரி வீடியோலாம் போட்டு கொஞ்சம் டேமேஜ் பண்ணாதீங்க. அது அவங்க ஃபேமிலி பிரச்சனையாக இருந்தாலும் அவங்க பார்த்துக்குவாங்க. நம்ம நம்ம வேலையை பார்த்துட்டு நீங்கள் வீடியோவை மட்டும் பார்த்து என்டர்டைன்மெண்ட் பண்ணால் போதும். பக்கம் சாதத்துக்கு அரிசி போட்டுக்கலாம். வெங்காயம், தக்காளி, முள்ளங்கி எல்லாம் கொஞ்சம் நேரம் வதக்கலாம். அதுக்குள்ளே இன்னும் பருப்பு விசில் அடங்கும், காயும் வெந்துடும், வேலை சீக்கிரமாக முடியும். முள்ளங்கியும் போட்டு நல்லா வதக்கிடலாம். குக்கர் விசில் அடிக்குது.
அம்மா சமையல்னா எந்த அம்மா சமையல் அது?
ஆ சரி சரி, அம்மா சமையல் நிறைய இருக்காங்கல்ல. அம்மானாலே ஸ்பெஷல் தான். ஆனால் எல்லா அம்மா சமையலுமே சூப்பர் தான். நான் எல்லாரையுமே பார்ப்பேன். ஈரோடு அம்மா கைப்பக்குவம் அவங்கள சொன்னேன். அவங்க சத்துணவு வேலைக்கு கூட போயிட்டு இருக்காங்க இல்லைங்களா. நான் அந்த வயசில் வேலைக்கு போயிட்டு வீட்டை பார்த்துக்கிட்டு ரெண்டு பசங்க பிள்ளைங்களையும் கல்வி கொடுத்து ரொம்ப பெரிய விஷயம்தான். அவங்கள தாங்க சொன்னேன். நல்ல காலம் கேட்டிங்கல்ல அம்மா சமையல்னு, அப்புறம் எல்லாரும் நம்மளுக்கு என்னடா பிரச்சனை அப்படின்ட்டு யோசிப்பாங்க. சாரி சாரி, அதான் எது சொன்னாலும் தெளிவாக சொல்லணும். ம் நம்மளுக்கு கொஞ்சம் கம்மி தான் அறிவு. பருப்பு விசில் வந்துடுச்சு, எடுத்துடலாம். இதை தூக்கி இங்கே போட்டுடலாம்.
அவரைக்காய் பொரியல் பண்ண போகிறேன். இந்த சூடாகவும் லேட்டாகவும் ஆகட்டும். பக்கம் வெங்காயம் தக்காளியெல்லாம் நல்லா வதங்கிடுச்சு. குழம்பு மிளகாய் தூள் போட்டுக்கிறேன். இங்கே வந்து இந்த சட்டியில் ஃபஸ்ட்டு சமைக்கிறேன், அதனால தான் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றுறேன். வதங்கணும்ல, நிறைய சீசன் பண்ணி வச்சிட்டோம். இந்த அவரைக்காய்க்கு வந்து கடுகு, உளுத்தம்பருப்பு, சீரகம், பூண்டு, கொஞ்சம் தட்டி வச்ச பூண்டு, வெங்காயம், தக்காளி எல்லாம் போட்டு வதக்கிக்கலாம். எண்ணெய் காரம் அதான் பொரிய ஆரம்பிக்குது. கடுகு, உளுந்து, சீரகம், பூண்டு. மண்சட்டி சமையலில் செஞ்சால் உங்களுக்கு பிடிக்குதாங்க?
ஆ, நல்லா
சவுண்டாக தான் சொல்ல,
நல்லா இருக்கு, நல்லா இருக்கு.
வீடியோக்காக சொல்கிறீங்களா?
இல்லை இல்லை இல்லை.
ஆயிரம் காசை கொடுத்து வினோத் பிராண்டு காஸ்ட் அயன் எது வாங்கினாலும் இந்த மண்சட்டிக்கு ஈக்குவல் இல்லை இல்லைங்க. மெயின்டைன் பண்ணுறது தான் கஷ்டம். உடையாமல் இருக்கணும், வேற ஒன்றும் இல்லை. மெயின்டைன் பண்ணுறது ஈஸி தான். உடையாமல் அப்பப்போ கழுவி பத்திரமா ஒரு இடத்துல வச்சிட்டிங்கன்னா. இந்த கருவேப்பிலை வெங்காயம் போட்டு நடக்கிற இடத்துல, பசங்க போகிற வர இடத்துல, அந்த மாதிரி இடத்துல வைக்காமல் சமைச்ச உடனே சிங்கில் அப்படியே போட்டு மொத்த பாத்திரமும் கழுவுறேன்ட்டுன்னு எல்லாத்தோடவும் கழுவாமல் சமையல் பண்ணோம்னா இதை மட்டும் தனியாக எடுத்து வச்சு நம்ம அரிசி மாவு கடல மாவு போட்டு தேய்ச்சி வச்சோம்னா உண்மையிலே ரொம்ப நல்லா இருக்குது. குழம்புக்கு கருவேப்பிலை போட்டுக்கிறேன். இப்போ வந்து வதங்க தான் லேட் ஆகுது. ம் ஃப்ரீயாக தான் இருக்கும். மூணு ஸ்டவ்வு, ஆனால் வதங்க லேட் ஆகும். தக்காளியும் போட்டு, தக்காளியை வந்து அவரைக்காய்க்கு நிறைய போட வேண்டியதில்லை, கொஞ்சமாக போட்டால் போதும். நல்லா வதக்கியாச்சு. அவரைக்காவை போட்டுடலாம். இந்த வருஷம் முதல்ல ஆரம்பிக்கும் போது எல்லாரும் சொன்ன ஒரு வார்த்தை தான், ஏன் இப்படி எல்லாரும் சொல்கிறாங்கன்னு நினச்சேங்க. எல்லாரும் சொன்னது என்னன்னா, இந்த வருஷம் நீங்கள் என்ன அச்சீவ் பண்ண போகிறீங்க, என்ன இது பண்ண போகிறீங்கன்னு கேட்கும்போது ஃபஸ்ட்டு வந்து நம்ம நம்ம உடம்ப பார்த்துக்கணும்னு நிறைய பேர் வீடியோவில் சொன்னாங்க. ஏன்னா எல்லாரும் இதே மாதிரி சொல்கிறாங்களே அப்படின்னு யோசித்தேன். ஆனால் இப்போ தான் தெரியுது, இப்போ வர இதெல்லாம் வந்து ஒரு நாள் காய்ச்சல் வருது, ஆனால் நம்ம வந்து அடையா விருந்தாளி மாதிரி பல வருஷங்கள் இருக்கும் போல இருக்கு நம்ம உடம்புல. வர அந்த காய்ச்சல் வந்துட்டு இருமல் வந்தால் போகவே மாட்டேனுது. சரி, நம்ம என்ன நினைக்கிறோம், நம்மள தான் நிறைய பேருக்கு பிடிக்க மாட்டேங்குது, அட்லீஸ்ட் இருமலுக்காச்சும் நம்மளை பிடிச்சிருக்கே, நீயும் கொஞ்சம் இருந்துக்கடா என் உடம்புல அப்படின்ற மாதிரி விட்டுட்டோம்.
அதனால் வந்து நம்ம அம்மா காலத்துலலாம் நம்மளுக்கு நல்ல சாப்பாடு கிடைச்சிது. நம்ம சாப்பிட இது பண்ணோம், நம்ம ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் ஹெல்த்தியாக சாப்பிட்ருப்போம். ஆனால் நம்ம பசங்களுக்கெல்லாம் இப்போ வந்து ஒரு இருபத்தஞ்சி பர்சன்ட் கிடைக்குமாங்க நல்லா ஹெல்த்தியான சாப்பாடு? அதுவே கஷ்டம்தான். சர்ச் பண்ணி சொன்னால் தான் தெரியும் எவ்வளோ பர்சன்டேஜ் நம்ம பசங்களுக்கு போகுதுன்னு. நல்லா வெயில் காலத்தில் வந்து பசங்களை வந்து நல்லா நிறைய தண்ணி குடிக்க வைங்க. ஹெல்த்தியான சாப்பாடு முடிஞ்ச அளவு நம்ம பார்த்துக்கலாம். நம்ம அப்படி தான் நம்ம உடம்ப வந்து கொண்டு போக முடியுது. இப்போல்லாம் ஹெல்த்தியான சாப்பாடுன்றது எதிலுமே கிடைக்கிறது இல்லை. அதனால் முடிஞ்ச அளவு நம்ம கொஞ்சம் எவ்வளோ செய்ய முடியுமோ கொஞ்சம் டைமை ஸ்பெண்ட் பண்ணி ஹெல்த்தியாக பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிக்கலாம். ஹெல்த்தியாக கிடைக்கிற அளவு என்ன பொருளில் ஹெல்த்தி இருக்குன்றது தெரியல, யாருன்னா தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க. இதில் வந்து நம்ம வந்து கொஞ்ச நேரம் வதங்கிடுச்சு. மஞ்சத்தூள் கொஞ்சமாக மிளகாத்தூள் போட்டுக்கலாம். காஞ்ச மிளகா போட்டிருக்கேன். பக்கம் சாம்பார் ரெடி ஆகிட்டே இருக்குது. அது சி ஸ்டவ் கொஞ்சம் சிம்மில் இருக்குது. கொஞ்சம் வதங்கட்டும், தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். பருப்பு நல்லா கடைஞ்சிட்டேன். ரசம் வைக்க போகிறேன். நல்லா பருப்பு கொஞ்சம் எடுத்துக்கலாம். பருப்பு இதெல்லாம் ஊற்றிட்டேன். காய் கொஞ்ச நேரம் வேகட்டும். வெந்த உடனே புளி ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி சின்னதாக சட்டி செய்யும்போது நம்ம ஏற்கனவே திட்டமாக செய்வோம்லங்க, இன்னும் கரெக்டாக மீதி ஆகாமல் போகிற மாதிரி திட்டமாக இருக்குது. சாதம் வடிச்சிடலாம். இந்த சாதம் வடிக்கிற தண்ணி கூட வேஸ்ட் பண்ணாதீங்க. இதில் உப்பும் கொஞ்சம் வெண்ணெயும் போட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும், உடம்புக்கும் ரொம்ப ஹெல்த்தி. ரசம் தாளிச்சிக்கலாம். ரசம் ரெடி பண்ணி வச்சிட்டேன். கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கடுகு, உளுந்து, காஞ்ச மிளகாய், பெருங்காயம் போட்டு தாளிச்சிக்கலாம். பருப்பு ரசம் அது. தக்காளி, புளி, சால்ட்டு, பூண்டு தட்டி போட்டிருக்கேன். சூடாகட்டும். சுள்ளுன்னு.
ரசம் தாளிச்சாச்சு, கொதிக்கிட்டோம். காய் வந்தோடனே புளி ஊற்றினா சாம்பார் ரெடி. அவரைக்காவும் ரெடி ஆயிடுச்சு. அவரைக்காய் வெந்துடுச்சு. இதில் தேங்காய் போட்டுக்கலாம் திருக்கி. சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ரசமும் ரெடி ஆயிடுச்சு, கொதிக்குது. ரசப்பொடி போட்டால் ரசம் ரெடி ஆயிடுச்சு. இதை கொஞ்சம் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்கெல்லாம் வந்து சொல்லுங்கள், ஒரு விஷயத்த நம்ம பேசும்போது இது வந்து இந்த விஷயத்த வந்து இவங்க தான் பேசணும், இந்த விஷயத்த இவங்க பேசக்கூடாது, படித்தவங்க இந்த விஷயத்த பேசணும், படிக்காதவங்க இந்த விஷயத்த பேசணும், அந்த மாதிரியெல்லாம் நம்ம நாட்டில் இருக்கா? இல்லை எல்லாருமே எல்லா விஷயங்களும் பேச முடியும், அந்த சுதந்திரம் நம்மளுக்கு இருக்குது, கிடச்சிருக்கு அப்படின்னு எல்லாரும் நினைக்கிறீங்களா அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் வந்து ரசப்பொடி வந்து போட்டுடுறேன். ரசப்பொடி போட்டுட்டு கொத்தமல்லி போட்டுக்கலாம். சாம்பாருக்கு ரசத்துக்கு கொத்தமல்லி போட்டுக்கலாம். லாஸ்ட்டாக ஆஃப் பண்ணும்போது பெருங்காயத்தூள் போட்டு ஆஃப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ யாருக்கெல்லாம் பிடிச்சிருக்கு? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். Okay, bye.